அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான வருடம் ஆணி மாதம் பதிமூணாம் நாள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைனாலே பூஜை பல பேர் வெள்ளிக்கிழமை கோபூஜையில் கலந்து கொண்டு வாழ்க்கை நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் கோமாதா தரிசனம் கோடி புண்ணியம் கொஞ்ச நேரம் ஒதுக்கி நேரலையில் காணுங்கள் நேரடியா வர பாருங்க உங்கள் குழந்தைகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வு கொடுக்கக்கூடியது இந்த கோமாதா வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு சுக்கர உரையில மகாலட்சுமியின் அருளும் திருமாலின் அருளையும் ஒன்றாக பெற வேண்டும் நம்ம சொக்கநாதர் மீனாட்சிக்கு கோபூஜை நடக்கும் வந்து கோபூஜையில் கலந்து கொள்ளுங்கள் வாழ்க்கை பலமாக மகிழ்ச்சியாக இருக்கும் வாங்க திதி யோகம் காரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம் பிற்பகல் ரெண்டு ஆறு வரைக்கும் தொகுதியை அதன் பின்பு திருதியை திதி வளர்பிறை திருதியை திதி அதிகாலை பத்து ஒம்போது வரைக்கும் புனர்பூசம் அதன் பின்பு பூசம் அதிகாலை இரண்டு மூணு வரைக்கும் துருவம் நிறைவு பெறுகிறது அதன் பின்பு வியாகாதம் நாம யோகம் யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம் யோகி சுக்ரன் அவயோக நட்சத்திரம் புனர்பூசம் அவயோகி குரு அதிகாலை ரெண்டு நாற்பத்தி நாலு வரைக்கும் பாலவம் ராகு அதன் பின்பு பிற்பகல் ரெண்டு ஆறு வரைக்கும் கௌலவம் சனி பகவான் அதன் பின்பு கரணம் சுக்ரன் வந்தே மாதரம் பாடலை எழுதிய பகிம் சந்திர சட்டர்ஜி அவருடைய பிறந்த தினம் இந்திய தடகலை வீராங்கனை பிடி உஷா பிறந்த இந்த நாட்டுக்காக உழைத்தவர்களை எல்லாம் நாம் நிச்சயம் நினைவு வைத்துக் வேண்டும் அன்பர்களே அருமையான வெள்ளிக்கிழமை சுக்கர ஓரையை மிஸ் பண்ணிடாதீங்க வாழ்க்கை வளமாக இருக்கட்டும் வாங்க கிரக சூழ்நிலையில் பார்க்கலாம் மேஷத்தில் சுக்கரன் மிதனத்தில் சூரியன் குரு புதன் சந்திரன் கடகத்தில் சிம்மத்தில் செவ்வாய்க்கேது கும்பத்தில் ராகு மீனத்தில் சனி பகவான் வாங்க இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சவச்சி ராசி பங்கள பார்க்கலாம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வள்ளூர் முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசியலேயே தூங்குகிறது அருமையான ஒரு நேரம் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் எதுன்னு இருந்தால் தூங்குங்க அருமையான நாள் தூக்கமே அருமையாக இருக்கிறது அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய ந வேலை இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம் நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும் அந்த மாதிரியான வேலையும் செய்யுங்க இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனை எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது ஐம்பது சதவீத காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும் நூறு சதவீத வெற்றி எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் ஆந்தை ஆந்தை படுபக்ஷி முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள் மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள் எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள் முக்கியமான வேலை இருந்தால் புதிதாக ஏதேனும் தோங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம் இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான் குத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பறவை முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது அரசு வேலை செய்ய இருக்கிறது நூறு சதவீத காரிய வெற்றி இந்த மதிய வேலையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும் ஐந்தாம் ஜாமம் துயில் துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை இருபத்தைந்து சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் ஊன் உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும் ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீத காரிய வெற்றியை கொடுத்துவிடும் பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும் இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை நீங்கள் தவிர்க்கவே முடியல நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றி தரும் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் முத்திராடம் உங்களுடைய பக்சி கோழி ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும் நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம் ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமும் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது எதை தோங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தோங்குங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில் முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் தூங்குங்கள் அடுத்த வேலையில் செய்யக்கூடிய அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள் எழுதி வைங்க இதை நான் செய்கிறேன்னு யார்டியா சொல்லுங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கொடுக்கும் மூன்றாம் ஜாமம் தொழில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம் எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் ஊன் பிரம்ம நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும் இதுவரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சவச்சி ராசிபர்களை பார்த்தா வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்பராண்டு சபானந்தர்